Srivilliputhur Andal திருக்கோயில் திருக்கோபுரம் தானே நம்ம தமிழக அரசாங்கத்தினுடைய முத்திரையே. அது யார் கொண்டாந்தாருன்னு யாருக்கா தெரியுமா? பையனை கேட்டு பாருங்க, தெரியாது. மெர்சல் விவகாரம் தெரிகிற அளவுக்கு இது தெரியாது அவனுக்கு. இல்லை, உண்மையை சொல்கிறேன், வருத்தத்தோடு சொல்கிறேன். அது தெரியணுமா இல்லையா அவனுக்கு? அந்த கோபுரத்தை யார் கொண்டு வந்தது, முத முத எப்படி உருவாச்சுன்னு தெரியுமா அவனுக்கு? சுவாமி விவேகானந்தர் சிக்காகோ மாநாட்டில் பேசி முடிச்சுட்டு கப்பலில் வந்து ராமேஸ்வரத்தில் இறங்குற போது அவர் பாதம் கீழே படுவதற்கு முன் என் கைகளில் தாங்க வேண்டும் என்று பாஸ்கர சேதுபதி கொண்டாந்து தன் கைகளை நீட்டுறார். அந்த நேரத்தை குறிப்பதற்காக வெளியிடப்பட்ட எம்பளம் தான் அந்த கோபுர சின்னம். அதை பிற்காலத்தில் மாண்புமிகு ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் முதலமைச்சராக வந்தபோது அதை அரசாங்க சின்னமாக ஆக்கினார். அதில் சத்தியமேவ ஜெயதேன்னு எழுதியிருந்தது. பிற்காலத்தில் பேரறிஞர் அண்ணா முதலமைச்சராக வந்தபோது வாய்மையே வெல்லும்னு தமிழை மாற்றி அதை அப்படியே வச்சுக்கிறார்.